கடந்த நாளில் ஒரு செய்தி நீங்கள் பேப்பரில் பார்த்துருப்பீங்க. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் ஒரு தொழிலதிபர் குடும்பம் விஷம் குடிச்சு இறந்துட்டாங்க. ஆமென். அவங்களுக்கு நிறைய சொத்து இருக்கு, ஆனால் கடன் அதை விட ஜாஸ்தியாக இருக்குது, தாங்க முடியலை. அவங்க விஷம் குடிச்சிருக்கிறாங்க, இறந்துட்டாங்க. பிரியமானவர்களே, தற்கொலை முடிவு கிடையாது, முடிவே கிடையாது. அது ஒரு பெரிய ஒரு வேதனைக்குள்ளே கொண்டு போயிடும். ஏன்னா வேதம் காண்பிக்கிறது, ஒருவன் தன்னை தான் கெடுத்து தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினான், அவ்வளோதான், முடிஞ்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், நீங்கள் ஞான ஸ்நானம் எடுத்திருக்கலாம், அபிஷேகம் பெற்றிருக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஆனால் நீங்களே உங்களை அழித்து கொண்டால். ஆமென். யூதாசை குறித்து 3 வருஷம் கூட இருந்து கர்த்தருடைய பந்தியில் இருந்தவன் யூதாஸ். அவன் ஞான ஸ்நானம் எடுத்தவன், எல்லாம் விட்டு ஆண்டவருக்கென்று வந்தவன், கலப்பையின் மேல கை வைத்தவன், ஊழியத்துக்கென்று அர்ப்பணித்தவன். ஆனால் அவன் தன்னை தானே கெடுத்து கொண்ட போது அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, கேட்டின் மகன் கெட்டு போனான். அவ்வளவுதான், அந்த ஆத்மா முடிஞ்சது, முடிஞ்சது. அவன் கொஞ்ச நேரம் கூட வெயிட் பண்ணி இருந்தா, கொஞ்ச நேரம் கூட அவன் வெயிட் பண்ணியிருந்தா, அவனுக்கும் சேர்த்து தான் அவர் சிலுவையில் தொங்கினார். ஹல்லேலூயா, ஆமென். அவனுக்கு பாருங்க எவ்வளோ பிசாசானவன் வெளியே கொண்டு போய் கண்ணை கட்டி. ஆமென், ஹல்லேலூயா. தற்கொலை பண்றவங்க டைம் பாஸுக்குன்னு பண்ணல, அவங்களுக்கு அடுத்த வழி தெரியல, அவங்களுக்கு வலி தாங்க முடியல. ஆமென். நான் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பா சொல்றேன். ஆமென். நீங்க நினைச்சு பிறக்கல, நீங்க இந்த பூமியில பிறக்க நீங்க ஒண்ணுமே செய்யல. அதே போல நீங்க இறக்குறதுக்கு ஒண்ணும் செய்யக்கூடாது. ஹல்லேலூயா. நான் என்னை பிறப்பிக்கவில்லை. எனக்கு பாருங்க, எனக்கு தெரியுமா உள்ள வயிற்றுல நான் உருவாகும் போது தெரியுமா என்னை வெளியே யார் எடுக்க போறாங்கன்னு, என்னை யார் வளர்க்க போறாங்கன்னு ஏதாவது தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. பிறக்கலையா, வளரலையா, இனியும் ஒன்றும் தெரியாது. ஆமே, நமக்கு தெரிந்ததெல்லாம் ஒரு லெவல்ல முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் தெரியாது. ஆனா ஒன்ன புரிந்து கொள்ளுங்கள், நீங்க அவரை நோக்கி பாருங்கள். ஆமென். அவர் நியாயத்துக்கு ஜெயம் கிடைக்க பண்ணும் வரைக்கும் நெறிந்த நாணலை முறியாது மங்கி எரிகிற திரியை. கடந்த நாள் ஒரு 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 மகள், ஒரு வாலிப பிள்ளை வந்து சொல்லி அழுறா. ஏன் அழுறா? அது இந்த மந்தோட பிஸ்னஸ் முடிய போகுது, அதனால முடிஞ்சிட்டு அடுத்து என்ன செய்யணும்னு தெரில. அதனால அவங்க வீட்டில் இருக்கிறவங்க சொன்னாங்களாம், நம்ம சேர்ந்து suicide பண்ணிடுவோம். ரட்சிக்கப்பட்டவங்க, பந்தியில் இருக்கிறவங்க, அவங்க சொன்ன மாசெல்லாம் தாண்டியாச்சு, நல்லா தான் இருக்கிறாங்க. இல்லை, நம் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நம் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. கடந்த நாள்ல ஒருத்தங்க ஒரு சாட்சி சொன்னாங்க. கடன் பிரச்சனை தலைக்கு மேல முங்கிட்டு இருக்கு. அரை கதவை அடைச்சிட்டு ஜெபம் பண்ணிட்டு தாங்க முடியல வலி. ஆமே, வீட்டில் பிரச்சனை, பல பிரச்சனைகள். அப்போ அவர் சொன்னார், நான் அப்படியே ஃபுல்லாக ஜெபத்தில் இருந்தேன், எனக்கு ஒன்றும் பண்ண முடியல. நான் ஜெபம் பண்ணிட்டு எழும்பும்போது தெளிவான ஒரு சத்தம் கேட்டேன். அந்த சத்தம் தான் என்னை இன்னும் நிற்க வைக்குது, என்னை வாழ வைக்குது. என்ன சத்தம்னு கேட்டேன். நான் உயிரோடு இருக்கிறேன். இந்த ஒரே ஒரு சத்தம். ஹல்லேலூயா. அவ்வளோதான். ஆண்டவர் நான் அப்படின்னு அர்த்தம் என்ன? நான் பார்த்துக்கிறேன். ஆமென். நம்ம இப்போ உயிரோடு இருக்கிறோம். அந்த எண்ணமே வரக்கூடாது. அப்படி ஒரு தற்கொலை எண்ணம் வந்துட்டுனா இயேசு நாமத்திலே அதை கடிந்து அப்புறப்படுத்துங்கள். என் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது.